சரவணனுக்கு இங்க இருக்கக்கூடிய அவருடைய ஆட்கள் சொல்லியிருப்பாங்க. அதனால சரவணனை எச்சரிக்கிறோம், ஒழுங்கா கல்லூரிக்கு வந்தோமா, வாங்குற சம்பளத்துக்கு வேலையை பார்த்தோமா, பாடம் எடுத்தோமான்றதோட வச்சுக்கோங்க. உங்க சுட்டு புரிகிற வேலை எங்கள்கிட்ட செல்லாது, ஒருபோதும் அதை அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லிக்கிட்டு தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இன்குலாப் ஜிந்தாபாத்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை நடவடிக்கை.
கல்லூரியின் அமைதியை,
கல்லூரியின் அமைதியை,
கல்லூரியின் அமைதியை,
கல்லூரியின் அமைதியை
சீர்குலைக்கும் பேராசிரியர் மீது,
சீர்குலைக்கும் பேராசிரியர் மீது,
பேராசிரியர் சரவணன் மீது,
பேராசிரியர் சரவணன் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை நடவடிக்கை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மாணவர்களை, மாணவர்களை,
மாணவர்களை, மாணவர்களை
வன்முறை வெறியாட்டத்திற்கு
வன்முறை வெறியாட்டத்திற்கு
தூண்டுகின்ற தூண்டுகின்ற
தூண்டுகின்ற தூண்டுகின்ற
பேராசிரியர் சரவணன் மீது
பேராசிரியர் சரவணன் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை நடவடிக்கை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பேராசிரியர் பாத்திமாவை
பேராசிரியர் பாத்திமாவை
எஸ்எஃப்ஐ நாங்கள் கண்டிக்கின்றோம்,
எஸ்எஃப்ஐ நாங்கள் கண்டிக்கின்றோம்,
எஸ்எஃப்ஐ நாங்கள் கண்டிக்கின்றோம்,
எஸ்எஃப்ஐ நாங்கள் கண்டிக்கின்றோம். கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
சொந்த பிரச்சனை, சொந்த பிரச்சனை,
சொந்த பிரச்சனை, சொந்த பிரச்சனை.
காரணமாக, காரணமாக,
காரணமாக, காரணமாக
மாணவர்களை, மாணவர்களை
மாணவர்களை, மாணவர்களை
போராட தூண்டுகின்ற
போராட தூண்டுகின்ற
சரவணனை கைது செய்.
சரவணன். இவ்வளவு முக்கியமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மத்தியில ஒரு பேராசிரியர் ஒட்டுமொத்தமா ஒரு கல்லூரியுடைய அமைதியை சீர்குலைச்சிருக்கார். எப்படின்னு பார்த்தா ஒரு துறை தலைவர் வந்து எதுக்கு இருப்பாங்கன்னா ஒட்டுமொத்தமா அந்த துறையை வழிநடத்தணும். எப்படி வழிநடத்தணும்? பேராசிரியரை வைத்து, பணியாற்றக்கூடிய பேராசிரியரை வைத்து அவங்கள வச்சு மாணவர்களுக்கு நல்வழிப்படுத்தணும். எந்த ப்ரொஃபசர் ரோட்டை மறிச்சு போட்டு போராட்டம் சொல்லுவாங்க. ஒரு தனிப்பட்ட பிரச்சனைக்காக தன்னுடைய உள்நோக்கத்தின் அடிப்படையில இன்னைக்கு மாணவர்கள் தூண்டிவிட்டு அவருக்கான தேவையான பணம், உணவு அனைத்தையும் கொடுத்து இன்னைக்கு ரோட்டை மறிச்சு போடு, பஸ் கண்ணாடியோட சாலை மறியல் பண்ணி பேரணியை கலெக்டர் ஆபீஸ் போ, இப்படியெல்லாம் வன்முறை வெறியாட்டத்திற்கு தூண்டக்கூடிய அளவுக்கான ஒரு பேராசிரியர் தொடர்ச்சி பண்ணுவது. இன்னை இன்னை இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்கல. அவரே பேராசிரியர் கும்பகோணத்துல இருக்கிறாரு. கும்பகோணத்துல தொடர்ந்து கோயம்புத்தூர் தொடர்ந்து நூற்றி எழுபது போராட.
துவாக்குடி அரசு கலைக்கல்லூரியோட இந்த பிரச்சனை, இந்த வன்முறை வெளியாட்டம் தொடர்ந்துட்டே இருக்கு. இதனால யாரு பாதிக்கப்படுறா? கிட்டத்தட்ட மூணு மாசத்துல அந்த பிள்ளைங்க படிச்சுட்டு போயிடுறாங்க. அவரோட குற்றச்சாட்டு நியாயமான நம்ம வந்து மறுக்கவே கிடையாது. ப்ரொஃபசர் வந்து எதுக்கு இருக்காங்கன்னா, அவங்க சம்பளம் எதுக்கு கவர்மெண்ட் கொடுக்குது அப்படின்னா நமக்கு கிளாஸ் அவங்களுடைய டியூட்டி வந்து அதுதான். அவங்களோட பணி வந்து வகுப்பு எடுக்கிறதுதான் ஒரு வேலை. வகுப்பு எடுக்காத பேராசிரியர் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். துறை ரீதியாக அந்த உயர்கல்வித்துறை வந்து நடவடிக்கை எடுக்கணும் தெரிவிச்சுக்கணும். பாத்திமா என்ற பேராசிரியர் பேராசிரியர் இருக்காங்க, வகுப்புக்கே செல்வது கிடையாது. துறை தலைவராக இருந்திருக்காங்க முன்னாடி. இன்னைக்கு டிபார்ட்மெண்ட்லேயே உட்கார்ந்துட்டு அட்டண்டன்ஸை கொண்டு வந்து இங்க வந்து மார்க் பண்றது, சைன் பண்றது, இது மாதிரியான வேலையெல்லாம் தொடர்ச்சியா நடக்கும். இங்கிட்டு இந்த ப்ரொஃபசர் தான் இப்ப இருக்க பார்த்தா இன்னொரு ப்ரொஃபசர், சரவண ப்ரொஃபசர், ஓ லிப்ஸ்டிக் எனக்கு பிடிக்கல, வேற கலரை மாத்து. இது வெக்கமா இல்ல, கேவலமா இல்ல? எந்த வாத்தியாராச்சு, எந்த ப்ரொஃபசர் ஆச்சு, லிப்ஸ்டிக் பிடிக்கல கலரை மாத்தி சொல்லுவானா? அப்படிப்பட்ட பேராசிரியர் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பேராசிரியர் இந்த கல்லூரியில பணியாற்றுவதற்கு தகுதி இல்லாதவர். இங்க மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல பேராசிரியர் பணியாற்றுவதற்கு தகுதி இல்லாதவர் தான். அப்ப முதல்ல பாலியல் ரீதியான குற்றச்சாட்டு, பாலியல் ரீதியான ஒடுக்குமுறை எங்க இருந்து தொடங்குதுன்னா, கல்லூரியில் நடக்கக்கூடிய, கல்லூரியில பணியாற்றக்கூடிய பேராசிரியர் தொடங்குது. இதை வந்து நம்ம பார்த்துட்டு வேடிக்கை பார்க்க முடியாது. இன்னைக்கு மணிப்பூர்ல நடந்த கலவரத்துக்கு எஸ்எஃப்ஐ போராட்டம் நடத்துது. அண்ணா யூனிவர்சிட்டியில குணசேகரன் என்ற அயோக்கிய பாலியல் வன்முறை அந்த பிரச்சனையை கண்டிச்சு இன்னைக்கு எஸ்எஃப்ஐ போராட்டம் நடத்துது. இப்படி அதே மாதிரி மருத்துவக் கல்லூரி மாணவி மேற்கு வங்காளத்தில் நடைபெற்ற அவலத்தை கண்டிச்சு போராட்டம். இப்படி எல்லாம் அங்கங்க நடக்கக்கூடிய அவலத்தை கண்டிச்சு போராட்டத்துக்கு மத்தியில இன்னைக்கு நம்ம கல்லூரியில ஒரு ப்ரொஃபசர் இன்னொரு ப்ரொஃபசரை தப்பா பேசக்கூடிய ஒரு நிலை வந்து நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. ஆக என்னைக்குமே இந்திய மாணவர் சங்கம் எந்த ஆதாரமும் இல்லாம களத்துக்கு வர மாட்டோம். முழுமையான ஆதாரத்தோடு பல்வேறு கோரிக்கை வச்சு இந்த களம் இறங்கிட்டோம். இந்த நடவடிக்கை முற்றிலும் தவறானது. பல்வேறு முறை நம்ம கல்லூரியில பணியாற்றக்கூடிய கல்லூரி முதல்வர்கிட்ட இது வந்து சரியான முறையில மனு கொடுத்தாச்சு, எந்த நடவடிக்கையும் வரல. எனவே போக்கை இந்திய மாணவர் சங்கம் திருச்சி துவாக்குடி கலைக்கல்லூரி உண்மையாக இந்திய மாணவர் சங்கம் தெரிவிக்கிறோம். அதே போல தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட அவதிகளையும் வன்முறை வெறியாட்டத்தையும் நடத்திய இந்த பேராசிரியர் சரவணன் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து தமிழ்நாடு காவல்துறை அவரை கைது செய்து சிறையில் அடைக்கும் தெரிவிக்கிறோம். அதே போல வகுப்பு எடுக்காத பேராசிரியர் ஆத்மாவையும் உயர்கல்வித்துறையே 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 கல்லூரியின் அமைதியை கல்லூரியின் அமைதியை சீர் உழைக்கும் பேராசிரியர் மீது, புவியியல் துறை பேராசிரியர் மீது, சரவணன் பேராசிரியர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தமிழக காவல்துறையே, தமிழக காவல்துறையே, கைது செய், கைது செய்,
தமிழக காவல்துறை, தமிழக காவல்துறை, கைது செய், கைது செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், பணம் கொடுத்து, பணம் கொடுத்து,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பணம் கொடுத்து, பணம் கொடுத்து,
உணவு கொடுத்து, உணவு கொடுத்து,
உணவு கொடுத்து, உணவு கொடுத்து,
தன்னுடைய பிரச்சனைக்காக மாணவர்களை பயன்படுத்தும்
தன்னுடைய பிரச்சனைக்காக மாணவர்களை பயன்படுத்தும்
பேராசிரியர் சரவணனை
பேராசிரியர் சரவணனை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், எஸ்எஃப்ஐ நாங்கள் கண்டிக்கின்றோம், எச்சரிக்கை, எச்சரிக்கை,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். எஸ்எஃப்ஐ நாங்கள் கண்டிக்கின்றோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை, பேராசிரியர் சரவணனே,
எச்சரிக்கை, எச்சரிக்கை. பேராசிரியர் சரவணனே,
எஸ்எஃப்ஐயின் எச்சரிக்கை, பாடம் நடத்து, பாடம் நடத்து,
எஸ்எஃப்ஐயின் எச்சரிக்கை. பாடம் நடத்து, பாடம் நடத்து,
பாடம் நடத்து, பாடம் நடத்து,
பாடம் நடத்து, பாடம் நடத்து.
சம்பாதிக்கும், சம்பாதிக்கும்,
சம்பாதிக்கும், சம்பாதிக்கும்.
பாத்திமாவே, பாத்திமாவே,
பாத்திமாவே, பாத்திமாவே,
பேராசிரியர் பாத்திமாவே, பாடம் நடத்து, பாடம் நடத்து என்று சொல்லி போராட்டம்,
பேராசிரியர் பாத்திமாவே, பாடம் நடத்து, பாடம் நடத்து என்று சொல்லி போராட்டம்,
எஸ்எஃப்ஐயின் போராட்டம், மாணவர் எங்கள் போராட்டம்,
எஸ்எஃப்ஐயின் போராட்டம், மாணவர் எங்கள் போராட்டம்,
வெல்லட்டும், சிறக்கட்டும், Independent democracy, independent democracy, socialism zindabad,
வெல்லட்டும், சிறக்கட்டும். Independent democracy, independent democracy, socialism zindabad,
S F I zindabad, Inquilab zindabad.
S F I zindabad, Inquilab zindabad.
தோழர்களே, கல்லூரிக்கு ஒரு பிரச்சனை உடனடியா போராட்ட களத்துக்கு வந்த தோழர்கள் அத்தனை பேருக்கும்.